வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு உதகையில் உள்ள நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித தாமஸ் தேவாலயத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி தீப ஒளி மற்றும் பாடல் ஆராதனை நிகழ்ச்சி நடைபெற்றது. பெஞ்சன் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. உலகமெங்கும் வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட உள்ளது. அதன் முன்னேற்பாடு நிகழ்வாக கிறிஸ்து பிறப்பை அறிவிக்கும் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகிறது. நீலகிரி மாவட்டத்தில் உள்ள கிறிஸ்தவ மக்கள் இல்லந்தோறும் சென்று பாடல்கள் பாடி இயேசு கிறிஸ்துவின் பிறப்பை அறிவிக்கும் நிகழ்வு மற்றும் ஆலயங்களில் கிறிஸ்து பிறப்பு பாடல்கள் நிகழ்ச்சிகளை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் உதகை மத்திய பேருந்து நிலையம் அருகே நூற்றி ஐம்பது ஆண்டுகள் பழமை வாய்ந்த புனித தாமஸ் தேவாலயத்தில் கிறிஸ்துமஸை முன்னிட்டு மெழுகுவர்த்தி ஏந்தி தீப ஒளி மற்றும் பாடல் ஆராதனை நிகழ்ச்சி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காலை முதல் தொடர்ந்து மழை பெய்து வந்தாலும் மழையையும் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் பாடல் குழுவினர் இயேசு பிறப்பின் நிகழ்வுகளையும் அவர் பிறப்பின் முக்கியத்துவம் குறித்தும் பாடல்கள் மூலம் வெளிப்படுத்தினர். இசைக்குழுவினரின் இனிய பின்னணி இசையோடு பாடல்கள் பாடியது கிறிஸ்தவர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது. இந்நிகழ்ச்சியில் பெஞ்சன் புயலால் காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களுக்காக சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது. இதில் ஏராளமான கிறிஸ்தவ மக்கள் கலந்து கொண்டனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன். வணக்கம்.